வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. கிராம ஊராட்சியில் தமிழக அரசின் நமக்கு நாமே திட்டத்தின் ஊரணி தடுப்புச் சுவர் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் கிராம ஊராட்சியில் தமிழக அரசின் நமக்கு நாமே 2025-2026 திட்டத்தின் கீழ் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை தலைவர் அவர்களின் செயல்முறை ஆணையின்படி இணையதள ஒப்பந்த புள்ளி மூலம் 16 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் டெண்டர் விடப்பட்டு ஆவுடையானூரைச் சேர்ந்த மருத்துவர் சி. தர்மராஜ் அவர்களின் மூலம் மக்களின் பங்களிப்பு தொகையாக 5,33,000 பங்குத்தொகை உதவியுடன் சேர்த்து ஆவுடையானூர் ஊராட்சி மற்றும் கிராமத்தில் உள்ள ஊரணியில் தடுப்புச் சுவர் கட்டுவதற்கான பூமி பூஜை 3/8/2025 அன்று காலை 8:45 மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திருமதி காவேரி சீனித்துரை அவர்கள் தலைமையில் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர் திருமதி மு. மகேஸ்வரி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி ஆ. செல்வமேரி மற்றும் ஆவுடையானூர் சிஜே மருத்துவமனை மருத்துவர் திரு தர்மராஜ், மாவட்ட கவுன்சிலர் SR. Subramanian ஆகியோர் முன்னிலையில் 13வது வார்டு ஒன்றியக்குழு உறுப்பினர் ராம உதயசூரியன், சமூக ஆர்வலர் கம்யூனிஸ்ட் என். முருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கு. செல்லப்பா, சொட்டு சுப்பிரமணியன், செல்வன், சாலடியூர் தென்றல் முருகன், ரவி, மாடியானூர் சவுந்தர், மருதடியூர் KS. Ganesh மற்றும் ஊராட்சி மன்ற செயலர், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், ஊராட்சி சேர்ந்த பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பூமி பூஜை நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் வரவேற்று நன்றி தெரிவிக்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன். யானை தாக்கி ஒருவர் பலி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள கடம்பூர் வனப்பகுதியில் பாசக்குட்டை கிராமத்தைச் சேர்ந்த சின்னசாமி என்பவர் நேற்று இரவு யானை தாக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். இறந்து போனவர் நேற்று கூலி வேலைக்காக கல் கடம்பூர் சென்றுவிட்டு பின்னர் இரவு வீட்டிற்கு நடந்து சென்றபோது பவளக்குட்டை மேட்டாங்காட்டு தொட்டி அருகில் காட்டு யானை தாக்கியதில் முகம் சிதைந்து 2 கால்கள் மற்றும் வலது அல்லை ஆகிய இடங்களில் இரத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே இறந்து போனார். வேதத்தை அங்கு நடந்து சென்றவர்கள் பார்த்து வனத்துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு பிரேதத்தை விசாரணை செய்து சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு சவக்கிடங்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஷாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் தேவராயன் CBSE பள்ளியில் ஆடிப்பெருக்கு திருவிழா. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுகா பெருமாநல்லூரில் இயங்கி வரும் தேவராயன் CBSE பள்ளியில் தமிழரின் பாரம்பரிய ஆடிப்பெருக்கு திருவிழா பாரம்பரிய முறைப்படி கொண்டாடப்பட்டது. பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லா பணியாளர்கள் அனைவரும் இணைந்து ஆடிப்பட்டம் விதைத்தனர். விழாவினை பள்ளித்தாளாளர் தி சென்னை சில்க்ஸின் உரிமையாளர் திரு ஆறுமுகம் கடவுள் வாழ்த்து மற்றும் மழை வாழ்த்து பாடி துவக்கி வைத்தார். கஜானந்தா அறக்கட்டளையின் மேலாளர் திரு பழனிசாமி ஆடி 18ஆம் நாளின் சிறப்பினையும் தமிழர் பாரம்பரியத்தையும் எடுத்துரைத்தார். அதன் பிறகு மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி ஆசியுடன் உலகமெல்லாம் ஒத்தபடி பருவமழை பெய்ய வேண்டி கும்மியாட்டம் ஆடினர். முன்னதாக வகுப்பு வாரியாக மாணவர்களுக்கு பல்வேறு வகையான விதைகள் கொண்டு வருமாறு அறிவுறுத்தப்பட்டது. மாணவர்கள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட இடத்தில் விதை விதைத்தனர். பின்பு அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட தூரியில் தங்களது நண்பர்களுடன் விளையாடி மகிழ்ந்தனர். விழாவின் நிறைவாக பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த செயற்கை குளத்தில் பாரம்பரிய முறைப்படி விளக்குகள் விட்டு கடவுளை வணங்கினர். இது குறித்து பள்ளி முதல்வர் திரு பாலமுருகன் கூறுகையில், தமிழரின் பாரம்பரிய விழாக்களை இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் அனைவரும் உள்ளோம். வளர்ந்து வரும் நாகரிக உலகில் மறைந்து வரும் கலைகளையும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் நோக்கில் எமது பள்ளியில் அனைத்து விழாக்களும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளின் திருவிழா ஆடி திருவிழாவை எம் பள்ளி மாணவர்கள் உணர்ந்து கொண்டாடினர். ஆடிப்பட்டம் தேடிவிதை எனும் பழமொழிக்கு இணங்க எம் பள்ளி மாணவர்கள் விவசாயத்திற்கு உயிரூட்டும் விதமாக பள்ளி வளாகத்தில் பல்வேறு வகையான விதைகள் விதைத்து கும்மியாட்டம் மூலம் வருண பகவானை வணங்கி விளக்குகள் விட்டு இனிப்புகள் உண்டு மகிழ்ச்சியோடு கொண்டாடினர் என்று அவர் கூறினார். இவ்விழாவை சிறப்பாக ஒருங்கிணைத்த கோகிலா, சரண்யா, பிரதீப், அழகுராணி, ஹேமானந்தினி மற்றும் சிவானந்தம் ஆகிய ஆசிரியர்களுக்கும் குமாரவேலு மற்றும் கௌசல்யா உள்ளிட்ட ஆசிரியரல்லா பணியாளர்களுக்கும் நன்றி கூறினார். மேலும் பள்ளி நிர்வாக உறுப்பினர்கள் திரு பிரசன்னா அங்குராஜ் மற்றும் திரு கண்ணபிரான் ஆகியோர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் சிறப்பு செய்தியாளர் சிவானந்தம். திருப்பூர் மாநகராட்சி மேயர் நா. தினேஷ்குமார் மண்டலம் 1 வார்டு 11, 12, 14 வேலம்பாளையம் பகுதியில் உள்ள கரிய காளியம்மன் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் முகாம் நடைபெற்று வருவதை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். உடன் 1வது மண்டல தலைவர் திருமதி வே. உமாமகேஸ்வரி சுந்தரராஜன், உதவி ஆணையாளர் கணேஷ்குமார், திமுக மாநகர செயலாளர் தங்கராஜ், வடக்கு தொகுதி பொறுப்பாளர் குமணன், பகுதி செயலாளர் ராமதாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் மணி, மாநில மகளிர் பிரச்சார அணி செயலாளர் உமாமகேஸ்வரி, மாநகர துணை செயலாளர் ராமசாமி, தேவி முருகேசன், வடக்கு ஒன்றிய செயலாளர் காளியம்பாளையம் விஸ்வநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் அனுசியா தேவி, சண்முகசுந்தரம், இளம் பொறியாளர்கள் பிரபாகரன், கணேஷ், செந்தில், சிவக்குமார், மோகன்ராஜ், அக்கீம், சுகாதார ஆய்வாளர் கோகுல்நாதன், சுகாதார அலுவலர் பரமசிவம், திமுக வார்டு செயலாளர் செந்தில்குமார், சண்முகசுந்தரம், ஐயம்பெருமாள், மாநகராட்சி அலுவலர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ். இன்று 6/8/2025 சேலம் கோட்டை பெரிய மாரியம்மன் மற்றும் குகை அருள்மிகு மாரியம்மன் காளியம்மன் திருக்கோவில் ஆடி பெருவிழா கடந்த மாதம் 22/7/2025 பூச்சாற்றுதலுடன் துவங்கப்பட்டு இன்று அம்மனுக்கு பொங்கல் வைபவம் மற்றும் அக்னி குண்டம் வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் சுவாமி தரிசனம் செய்தனர். பண்டிகையை முன்னிட்டு சேலம் மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் பாதுகாப்புக்காக ஏராளமான போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார்.